அம்மா, நான் ஸ்கூல் போயிட்டு வரேங்கம்மா. ஸ்ரீதர்ஷினி, அம்மா உனக்கு பிடிச்ச சாப்பாடு வச்சிருக்கேன், மிச்சம் வைக்காம சாப்பிடணும். சரிங்கம்மா. டாடி, நான் ஸ்கூல் போயிட்டு வரேன்.
டேசி, பாப்பாக்கு ஸ்கூல் கிளம்புறாங்க, லஞ்ச் கொடுத்து விடு.
ஓகேங்க. இருப்பா, இந்தா உன் லஞ்ச். நூர்ஜஹான், லஞ்ச் டைம்ல தொழுகு பண்ணிடுமா. சரிங்க அம்மி. உம் தாச்சா பாத்துக்கோ விடு. இல்லைங்க, அவ கிளாஸ்ல பிள்ளைங்கலாம் லஞ்ச் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிடுவாங்க, அதனால தான் சொன்னேன்.
கிருபாவும் நூர்ஜஹானும் ரெடியா இருப்பாங்க, சீக்கிரமா போகணும்.
ஹாய் ஸ்ரீதர்ஷினி.
வாங்க கிருபா.
Hi friends.
Hi Noorjahan, ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு, வாங்க வாங்க போலாம். God is love, அன்பே கடவுள். புரிஞ்சுதா சில்ட்ரன்ஸ்?
புரிஞ்சுது.
ஓகே, பெல் அடிச்சிட்டாங்க, go to lunch.
Thank you miss. School முடிஞ்சதுங்கம்மா, இந்தாங்கம்மா லஞ்ச் பேக். என்ன வெயிட்டா இருக்கு? இங்க பாருங்க, உங்க பிள்ளை இந்த மூணு வாரமா சாப்பிடுறதே இல்ல. எங்க மிஸ்ஸுக்கு என்னன்னு ஃபோன் பண்ணி கேளுங்க.
சரி சரி, கேப்போம் இரு.
இது
என்ன வெயிட்டா இருக்கு? டார்லிங், உங்க பொண்ணு மூணு வாரமா சாப்பிடுறதே இல்லை. அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே அவங்க மிஸ்ஸுக்கிட்டே ஃபோன் பண்ணி கேளுங்க.
ஓகே, நான் கேட்குறேன்.
அம்மி, மதியம் தொழுகு பண்ணியா நூர்ஜஹான்? பண்ண அம்மி.
வணக்கம் மிஸ்.
வணக்கம் மிஸ்.
வாங்க வாங்க.
கிருபாவும் ஸ்ரீதர்ஷினியும் லஞ்ச் சரியா சாப்பிட்றது இல்லைங்க மிஸ்.
த்ரீ வீக்ஸா சாப்பாடு அப்படியே கொண்டு வராங்க, கொஞ்சம் என்னன்னு கவனிங்க Miss.
த்ரீ வீக்ஸா சாப்பிடாம அப்படியே கொண்டு வராங்க. கொஞ்சம் என்னன்னு கவனிங்க miss.
Oh, let me check. Lunch bell அடிச்சாச்சு. கிருபாவும் ஸ்ரீரஷ்மியும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஓ, மூணு பேர் சேர்ந்து ப்ரே பண்ணிட்டு இருக்கீங்களா? கிருபா, ஸ்ரீரஷ்மி, நூர்ஜஹான் கூட சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நூர்ஜஹான் ரமலான் நோன்பு இருக்காங்க மிஸ். அவங்க கூட நாங்களும் தொழுகு பண்றோங்க மிஸ்.
நீ இந்து, நீ கிறிஸ்டின், எதுக்கு இப்படி பண்றீங்க? பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சா சாப்பிடாம இருக்கிறதுக்கு திட்டுவாங்க.
சாப்பாடு முக்கியம் இல்லைங்க மிஸ், எங்களுக்கு எங்க ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம். எல்லா மதமும் ஒரே மதம் தான் மிஸ்.
அன்பே கடவுள்னு நீங்க தானே மிஸ் சொன்னீங்க.
இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் மிஸ். நூர்ஜஹான் கூட சேர்ந்து கிருபாவும் ஸ்ரீதர்ஷினியும் நோன்பு இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். சரி, எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.